இதை எடுத்து அப்படி வாயில வச்சுட்டு வெளியில வெளியில போகக்கூடாது.
இப்படியே
மூச்சை மூச்சை அப்படி விட்டு விட்டு விட. இப்போ மூச்சை விடுறதை எடுக்க. இப்போ என்ன செய்ய மாட்டா? இப்போ ஒட்டு ஆ
இப்போ இப்போ இதை வச்சிருக்க. அப்புறம் அங்கே கொண்டு போய் மருந்து எடுத்தது டூபின்ஸில். அப்புறம் அவர் என்ன மூச்சு இப்போ இந்த இதுக்கு பையனை போட்டு இப்படி மூச்சு எல்லாம் செய்து கொடுத்து இப்படி செய்ய சொல்லி ஆவி பிடிக்கல.
அந்த சைடெல்லாம் போகலாத போல அப்படி இருக்கு அனர்த்தமா. அடியே பாப்போம்.
எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ம் யானை படிச்சதோ சொன்னால் நிறைய இடங்கள்ல நிறைய பாதிப்பு, தண்ணியெல்லாம் உங்களுக்கு இந்த அளவுக்கு அங்கட ஓ அங்கட வந்தார். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகிதன்
நான் உங்கள் ரூபன்.
ரூபன் டோமில் நிற்கிறா. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ மதியம் ஒரு மணி ஆகுது என்ன?
ஒரு மணி ஆயிட்டு
ஒரு மணி ஆகுது. மழையல் குளிர்வல் கூடி திடீரெண்டு தம்பிக்கு என்ன செஞ்ச
அவரு கொஞ்சம் வெயிலாக போட்டுது. அப்போ ஹாஸ்பிட்டலில் ஆ
என்ன இந்த குளிராலே என்ன இந்த காய் விரைச்சிட்டு பாருங்க.
விரைச்சிட்டு காய் விரைச்சி அப்போ
இப்போ இளம்படியன் இளம் ரத்தங்களுக்கு எப்படி செய்தண்டா வயசு வந்தாக்கள் இன்னும் அவ்வளோ கவனமாக இருக்கணும். சரி, நான் கலர்
இப்போ எல்லாம் நல்லா குளிருது. இப்போ எல்லாம் இல்லை, இப்போ எங்கேயோ கண்டி பிரதேசத்தில் இருக்கிற மாதிரி தான் கிடக்கு நுவரெலியா.
அவ்வளோ குளிர் தான் நெஞ்ச வேற கொஞ்சம் பரவாயில்ல, சூடாக இருக்குது.
ம்
காலை நல்ல குளிராக இருந்தது. நான் இதெல்லாம் கலட்டுறதே இல்லை, இப்படியே போட்டு வந்துருக்கிறேன்.
கிளைமேட் அப்படி இருக்கு. அனர்த்தங்களும் எல்லாம் பாவம் என்ன.
ஓ அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அவரை வந்து ஹாஸ்பிட்டலில் கூட்டி கொண்டு போயிருக்க அவருக்கு கொடுத்த ட்ரீட்மெண்ட் என்ன அது வந்து மேலே வந்து இப்போ எல்லாருக்கும் அந்த பிரியோசனமாக இருக்கும்.
அவரே
எனக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் யோசிச்சேன் என்னென்ன என்ன ஒரு சின்ன சின்னப்படி இருந்தாலே உனக்கு என்ன இப்படி என்று யோசிச்சது. ஆனால் பெருசாக இல்லை, டாக்டர் சொன்ன ட்ரீட்மெண்ட்டே வந்து உங்களுக்கு வந்து பிரியோசனமாக இருக்கும். இப்போ அதை வந்து ரூபன் உங்களுக்கு என்ன என்ன செய்து காட்ட போகிறேன்
செய்த
இல்லை
இப்போ நான் என்னோட அவரை நான் தான் கூட்டிக்கிட்டு போனேன். இல்லை போக போய் பார்த்தா என்னென்ன இல்லைங்க இல்லை.
கொஞ்சம் பிளத்துக்காய் பிளத்துக்காய்
அப்போ என்ன பார்த்தேன்னா அவ அவரே கொஞ்சம் மூச்சு விடுற கொஞ்சம் கஷ்டம், வயிற்றுக்கு கொஞ்சம் கொழுவிட்டு போல, வழியில திரிஞ்ச வழியில வேலி அடைச்சவர் போல. அப்போ அதுக்குள்ள வயிற்றுக்கு கொஞ்சம் கொழுவிட்டு போல ஓடி திரிஞ்சவனு.
ஆ
அப்போ என்னென்னா செக் பண்ணி பார்த்துட்டு சொன்னால் கொஞ்சம் கல்சியம் குறைவாக இருக்கான்னு சொல்லி போட்டு இதுக்கு ஒரு மூச்சு விட கஷ்டம் வேணா சின்ன ஒரு பிரச்சனை தான், நீங்கள் வீட்டில் செய்யலாம்னு அவர் அவரை டாக்டரே சொன்னவர். ஒரு சின்ன ஒரு செப்பின் எடுத்து இந்த ஒரு அரை கிலோ சீனி காட்டுவோம், கால் கிலோ சீனியோ அரை கிலோ சீனி ஆ இப்படி எடுத்து ஆ இதை எடுத்து அப்படி வாயில வச்சுட்டு வெளியில வெளியில போகக்கூடாது.
சொப்பின் எடுத்து இப்போ இது ஒரு பேக் கொண்டு வாங்கி தெரியும். இப்படியே இப்படியே
மூச்சை மூச்சை அப்படி விட்டு விட்டு விட. இப்போ மூச்சை விடுறதை எடுக்க. இப்போ என்ன செய்ய மாட்டா? இப்போ ஒட்டு
இப்போ இப்போ இதை வச்சிருக்க இப்போ
இப்போ என்ன செய்யும், ஒட்டிஷன் இருக்கலோ, ஒட்டிஷன் வந்து உள்ளே போகாது, காமெடி ரோட் சைடு தான் உள்ளே போகும்.
ஓ ஆ
ஏன்னா காமெடி ரோட் சைடு இப்போ தேவையாம், ஒட்டிஷன் வந்து லோ லெவலில் தேவையாம்.
ஆ
அப்போ அதால் ஒரு கொஞ்சம் அந்த இது எனர்ஜி கொஞ்சம் வந்துடும். அதுக்கு அப்புறம் ஜீவன் இருந்து அந்த குடிக்க குடிச்ச சொல்லி வாங்க முடியும். இது வந்து எல்லாருக்கும் உதவும். இந்த குளி டைம்ல கையல் குரட்டி அந்த வயிற்றுக்குள்ள குழுவி செஞ்சா இப்படி இப்படி சில உடனே ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு போகிறதுக்கு முன்னே முதலுதவி மாதிரி நாங்கள் கொஞ்சம் வேணாம் ப்ரிப்பேர் பண்ணி போனோம்னா கொஞ்சம் நல்ல.
இப்படி செஞ்சா சரி என்ன மூடிக்கொண்டு
ஆ இழுத்து வழியில மூச்சு விடாம ஒரு இழுத்து இழுத்து ஆ அப்படி லைட்டாக மெது மெதுவாக ஆள் ஒழுக்காம லைட்டாக மெதுவாக இழுத்த. இப்போ என்ன செய்ய வேண்டாம், ஒட்சிசனுக்கு பதிலாக காமெடி ரோட் சைடு உள்ளே போகும். இப்போ நான் ஒட்சிசன் எடுக்கிற போல அப்படிதான் சின்ன ஒரு ரிக்மெண்ட் சொல்லி அவருக்கு ஓகே.
ஆ அப்படி
அவரே சொன்ன கொஞ்சம் குறைஞ்சிட்டேன் எனக்கு.
ஆ
அதுக்கப்புறம் நோவுக்கு குளிச்சாங்க.
ஸோ அப்போ பார்க்குற நீங்கள் வந்து இந்த குளிர் நேரங்களில் மிக்க மிக்க கொஞ்சம் அவதானமாக இருக்கணுமே என்ன.
ஓ இப்போ வந்து
மெயினாக வந்து இந்த உடம்பில் வந்து குளிர் வந்து ஏறாம பார்த்துக்கொள்ளணும். குளிர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதால் ஏறுது, காது என்ன காது கால்
உள்ளங்கை உள்ளங்கால் காது கூட எந்த நேரமும் சேஃப்டியா இருக்கணும்.
அதெல்லாம் குளிர் போகுது கடுவில் என்ன.
ஏன்னா இப்போ அந்த நிலைமையில அப்படி போகுது. ஏன்னா உடனே உடனே ஹாஸ்பிட்டலுக்கு இப்போ சில பக்கத்துல இருந்தா பரவாயில்ல வரலாம். இப்போ தூர இடங்கள் கிராமங்கள் இருக்கிறார்கள் எல்லாம் சொல்லிக்கொண்டு உடம்பு அங்கிருந்து வாராக்களில அசம்பாவிதம் நடக்காம பார்க்கணும்.
ஆ
அப்ப நாங்க வந்து எங்களை முன்னுக்கே நாங்க சேஃப்டியா பார்க்கணும். வேற
பாதுகாத்து கொள்ளணும். அப்போ காலையில் நாங்கள் வெளுக்கு எத்தனை எத்தனை மணி வெளுக்குனாங்க?
நான் இப்போ ஒரு
ஒரு ப பன்னெண்டுக்குள்ளே வெளுக்குனாங்க. இப்போ ஒரு மணி ஆகுது.
பன்னெண்டு ஒரு மணி
மற்ற என்னென்னால் இன்றைய நாள் கூட சொல்லிக்கிறாங்கன்னா நல்லா இங்கே வந்து நித்தானம் வடக்கு கிழக்கு வந்து நித்தானம் காற்று மழையும் கூட இருக்காண்டு.
ஓ இப்போ கொஞ்சம் சீரா சீரா தான் இருக்குது. இப்ப இப்ப காத்தா தான் இருக்கு, நல்ல குளிர்.
ஓ காற்று தான் கொஞ்சம் அந்த குளிரை கொஞ்சம் கூட்டு தானே.
ஆனா வந்து இடத்தை பார்த்தா அப்படியே கும்பிட்ட மாதிரி தான் இருக்கு. நாங்க கணத்தங்க நடந்த இடங்களும் சில நாங்க காட்ட இருக்கிறோம்.
ஓ
போய் இப்ப நான்
நாங்கள் இந்த நாளும் கூட சங்கீதம் நூற்றி மூன்று பதினேழாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. மேல கடவுளுக்கு பயப்படுகிற பயம் ஒன்று கட்டாயம் வந்து ஒவ்வொரு மனுஷர்களுக்கும் இருக்கணும். கட்டாயம் நம்ம நம்முடைய எல்லாவற்றையும் வந்து கடவுள் அறிஞ்சிருக்கிறார். நம்முடைய சிந்தனைகளை கூட கடவுள் அறிஞ்சிருக்கிறார். கட்டாயம் வந்து கடவுளுக்கு ஒரு மரியாதை இல்லை, பயப்படுறதை விட இல்லை ஒரு மரியாதை. தீங்கு செய்கிறவர்களால் அந்த பயத்தை நினைப்பார்கள். ஆனால் நம்ம எல்லாவற்றை எல்லாவற்றையும் வந்து கடவுள் காண்கிறார். கடவுளுக்கு மேலாக நமக்கு மேலாக ஒன்றுமில்லை, எல்லா எல்லாவற்றையும் அவர் அறிஞ்சிருக்கிறார். ஸோ அவருக்கு ஒரு பயப்படுகிற பயம், அந்த ஒரு மரியாதையும் அந்த கனவும் வந்து நிச்சயமாக நாங்கள் அவர் அப்படி இருப்பமாக இருந்தால் மேலே கடவுளுடைய கிருபை வந்து நம்மை சூழ்ந்து கொள்ளும். மேலே கடவுளுடைய கிருபை வந்து நம்மை சூழ்ந்து கொள்ற அது ஒரு பெரிய ஒரு சமாதானம். எந்த நிலைமையிலையும் அவர் நம்ம பாதுகாத்து கொள்வார். இந்த நிலைமையில இருந்து உலகத்தில் எவ்வளவோ பிரச்சனைகள், எவ்வளவோ துன்பங்கள், எவ்வளவோ இன்னல்கள் இருந்தாலும் இந்த நிலைமையிலே கர்த்தர் நம்மை பாதுகாப்பார் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் நம்முடைய இன்றைய நாளுடைய வீடியோவை பார்ப்போம். அதுக்கு மூலமாக நம்முடைய சேனலுக்கு புதுசாக யாராவது வருவீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தான் நாம் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே மறுபடியும் சொல்லிக்கொண்டு வாங்க வீடியோக்கெல்லாம் போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ நேரம் காலையில் இப்போ ஒரு பத்து மணிலேருந்து கொஞ்சம் மழை வலிச்சு லைட்டாக தூறு. ஆனால் நல்ல குளிர் காற்று அடிக்குது. காற்று தான் கொஞ்சம் ஆக்களுக்கு வருத்தங்களை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது. ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் மழை விட்டுருக்கு, வலிப்பாக இருக்குது. மழை விட்டோன்னு பார்க்க கொஞ்சம் நல்லா தான் கிட கிடத்த பார்க்க. எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் ரூபின் ஹாஸ்பிட்டலில் நிற்கிறோம். பார்த்தீங்க
அனோக்கு பிஸ்கெட்.
எனக்கு காணும்டா பிஸ்கெட் எல்லாம்.
மழை குளிருக்கு எல்லாரும் அடிக்கடி வந்து சுடு தண்ணி தான் குடிச்சு கொண்டு இருக்கணும்.
ஓ,
ஓ அதான் முக்கியம்.
காலையெல்லாம் குளிருது,
ஓ இங்கே அம்மாவோட சரியான குளிராக கிடக்குது. நாங்கள்
எனக்கு குளிர் தாங்க இல்லாமல் கிடக்கு. வீட்டிலேயே ஸ்வீட்டர் போட்டுன்னா நிற்கிறேன். நீங்கள் நோம்பலா இருக்கிறீங்களா?
நாங்களும் இருப்போம். எங்களுக்கு பழகிடுச்சு.
இல்லை எனக்கு இன்றைக்கு சரியா நடக்குது இந்த அம்மாவிட்ட.
அம்மா இந்த வீடு வந்து கொஞ்சம் கடற்கரையோட இருக்கிறடியா கொஞ்சம் குளிர் கொஞ்சம்
ஆ
குளிரா இருக்கேன்.
கூடவா இருக்கும். அதானோ
மற்றது நிலத்தில் கால் வைக்க குளிருது. இப்போ இப்போ தான் அந்த இப்போ தான் சில நான் நினைக்கிறேன் அந்த வெளிநாடுகளில் ஆக்கள் அந்த உள்ளுக்கெல்லாம் செருப்போட நிப்பினோம்.
செருப்போட அதுதான்.
இப்போ தான் இந்த ஃபீலிங்லாம் இருக்குது. இப்போ செருப்பை கலட்டி போட்டு நிற்க அந்த குளிர் கால் ஏறக்க தெரியுது இப்படி இருக்காண்டே. நான் உண்மையில இப்போ இங்கே கூட சில பேர் சொல்லி நம்ம என்னென்றால் இங்கே அப்படி இல்லை அங்கத்தே மாதிரிலாம் தேவையில்லைன்னா இங்கே வந்து இங்கே இந்த இடங்கள் அந்த கடற்கரை கிட்ட குளிர்வல் அப்படி இருக்க கால் ஏறக்கான் தெரியுது அந்த ஃபீலிங்.
ஓ உண்மைதான். ஓ
என்ன
உண்மை தானோ
பின்ன ஐயோ இந்த குளிர் எங்களால் தாங்கலன்னா உங்களை இந்த வெளிநாட்டு எப்படி என்ன கருமம்
பழகிட்டு என்ன செய்யற போ போ என்ன
பழகிட்டு.
அன்றைக்கு மேலே அந்த தம்பி என்ன வீடுக்கு இந்த என்ன ஃபில்டர் அந்த கீட்டர் பூட்டோன்மெண்ட் கதைக்க அது என்னோட காய்ச்சி இங்கே எல்லாமே தேவையில்லைண்டு.
ஆ
ஹீட்டர் விட்றா வீட்டுக்கா?
ஓ உண்மையா நான் இப்போ சுடு தண்ணி வச்சு தான் குளிச்சேன் நான்.
நீங்களும் உங்களோட பாட பெரிய பாடா.
தடுமை தடுமைனா இல்லை எனக்கு
அண்ணா பாடு சுவிஸ்ல இருக்காங்கள மாதம்.
தடுமை தடுமைனா
இந்த குளிருக்கு உங்களுக்கு இப்படி எல்லாம் செய்யுதெல்லாம் எனக்கு.
இல்லை நான் தடுமன் இந்த தடுமன் வந்துட்டு
அண்ணா தடிமன் தானே. ஆனா நானும் மறுபடியும் நல்லா குளிப்பேன். நானு எங்கட அந்த கிணத்து தண்ணியெல்லாம் முட்டி போனுக்கு.
ஓ, ஆனா நான் கிணத்து தண்ணி இந்த நேரம் சரியான குளிர் அண்ணா.
ஆனா நல்லா இருக்கும் குளிக்க.
நான் சவுதியில் போய் நல்ல குளி டைமில் கூட சும்மா ஒற்றை சோட்டோட நிற்பேன். அந்த குளிர் தான் எனக்கு ஒன்றும் செய்யாது. ஆனால் இப்போ உடம்பு கொத்து வரா, இப்போ உடம்பு கொத்து வருது இல்லையா?
இந்த குளிர தாங்கலாம இருக்கண்டே.
ஆ இந்த இதோட நான் டீ குடிக்க தெரியுமே ஆறாயிரம்.
ஆ கடவுளே
பிளெண்டி ஆப்பு
இப்போ இது டீ மற்ற மற்ற என்ன தேயிலை சார்
பிளேண்டி
தேயிலை சாய்
எந்த இப்போ மழை நேரம் என்ன செய்கிறேன்?
பிளேண்டியும் கண்டபடி குடிக்க கூடாதாம் அண்ணா. சாயங்கள்.
மூக்கா கொஞ்சம் ரெண்டே தலைமை ரெண்டு கொஞ்சம் கூட குடிச்சது.
இல்ல சுடுதண்ணி குடிச்சா நல்லா சுவாத்தியமா இருக்கும்.
ம் இந்த வேகணும் நான் சொன்னேன் என்ன, அவனுக்கு பத்தொன்பது வயசு துக்கான் தம்பிக்கு, அவனுக்கு காலையெல்லாம் குரட்டி போட்டு
ஆ
என்ன சொல்றீங்க?
ஓ கொண்டு போய் கொண்டே தான் ஓ
கடவுளே.
குளிருக்கோ?
குளிருக்கு எல்லாமே தண்டி போட்டு அவனுக்கு புறா அங்கே கொண்டு போய் மருந்து எடுத்தது டூபின்ஸில்.
ஆ
கடவுளே.
புறா அவர் என்ன மூச்சு இந்த இதுக்கு பையனை போட்டு இப்படி மூச்சு எல்லாம் செய்து கொடுத்து இப்படி செய்ய சொல்லி ஆவி பிடிக்கல.
ஆ ஆவி பிடிச்சிருக்கணும் மட்டும்.
இந்த இது குளி டைமுக்கு அவன் வழியால் நேற்று ஒன்று வேலை செய்து ஆகும்
ஆ
ஆ அது என்ன
வீட்டை என்ன
பாவமா
முத்துதான்
வேலி அடைச்ச என்ன உண்டு.
குளிராக்கி போட்டு நான்
அப்போ அவனுக்கு பார்த்து இளம் ரத்தம் என்ன பதினெட்டு பத்தொன்பது வயசு வண்டைக்கு யோசிச்சுப்பேன் அவ்வளோ.
அதுதான். ஆனாலும் கொஞ்சம் மெல்லிசான ஆள் தானே.
ஓ ரத்தம் சூடாக இருக்கிற நேரங்களே எப்படி என்ன
அம்மா அந்த டீ நல்லா இருக்கணும்.
வயசு போனாங்களா அப்போ இன்னும் எச்சரிக்கையாக இருக்கணும்.
அம்மாவோட பின்ன அதான் அப்பா செருப்போட நிக்கிறவா.
அப்போ சின்ன பிள்ளைகளுக்கு கூட எந்த நேரங்களில் அதான் சொன்னான் நீங்கள் அவன் இது தம்பிக்கெல்லாம் இதை போட்டு வச்சுட்டு சொக்ஸ் எல்லாம் காலுக்கு சொக்ஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு வச்சு.
ஓ
ஏ நானும் நைட்டு சாக்ஸ் போட்டு தான் படுத்தேன்.
ஓ சும்மா அண்ணா அப்படி ஐயோ ஏன் மாத்தி மழை வளர்க்குறது பேன் போட சொல்லி
ஆ ஆ
ஓ நுழம்பு கிடத்துட்டு பேனை போடுன்ற கடவுளை பிரிச்சு வச்சு போட்டாரு கிடந்தேன் நான்.
இந்த குளிருக்கு பின்ன என்ஜிஓ போ
இல்லை நுழம்பு வேலைகளும் கொஞ்சம் அந்த இதாக இருக்கும், வெக்கையாக இருக்கும் வேறு பெருசாக நல்லமோ குளிரை குறைக்கிற மாதிரி இருக்குமோ?
நுழம்பு வேலை ஆனால் நல்லது உண்மையாக தான். நான் சொன்ன மாதிரி அந்த குளிரை கொஞ்சம் குறைக்கிற மாதிரி இருக்கும். உண்மைதானே?
குறைஞ்சத புள்ளில.
இல்லை இல்லை உண்மையாவே ஓரளவு பரவாயில்ல.
இல்லை ஓரளவு அந்த அந்த பெருசாக அந்த இதாண்டா அது ஓ பக்கை இது அப்படிதாண்டு.
ஓ அதில் இதாக தானே இருக்கு, நல்லா இருக்கு.
ஓ
நாங்கள் வந்து பூச்சிக்கு போய் நுழம்பில் கண்டாங்க ராத்திரி நானும்.
ஆனால் இந்த முறை நான் கடும் மழையோ
கடும் மழை இப்போ ரெண்டாம் தேதி மட்டும் இதே கிளைமேட் இப்படி தான் இருக்க போதாம்.
அம்மாளும்
இப்போ இன்றைக்கு சொல்லியிருக்கிறாங்க என்னென்னா இன்றைக்கு நாளைக்கு வந்து இந்த மழை இது வந்து அந்த புயல் வந்து திருகோணமலையிலிருந்து இங்கெல்லாம் கடந்து கொண்டு வருதா வந்து அப்படியே.
ஆ எனக்கு ஒரு அக்கா அனுப்பிவிடுவாங்க காணாம அந்த லிங்க் கொண்டு யாழ் இலங்கையில் வந்து தீவு வந்து காணாமல் போகுமா அப்படி ஒரு ஜோதிடர் தண்டிக்கிறன்னு சொல்லி ஒரு லிங்க் கொண்டு அனுப்பி விடுவா.
ஆ
நான் அதை பார்க்கலப்பா.
இல்லை அந்த இந்த வானிலை வானி
விளக்க சொல்லு. வந்தாலும் தண்ணியால இலங்கையோ இந்த
இல்லை இல்லை வானிலை அறிக்கை வந்து சொல்லி பார்த்துக்காங்க. அந்த இதை காட்டுறவங்க என்றால் அந்த திருகோணமலையிலேருந்து அப்படி அந்த புயல் வந்து அப்படியே கடந்து கொண்டு இப்படியே கிழக்கு வடக்கால வந்து நோக்கி தான் இந்தியா பக்கத்தால் போக போதாம்.
ஆ
அப்படியும் இன்றைக்கு நாளைக்கு இடையில அப்படி மெல்ல மெல்லமாக கடக்கிறோடைய இன்றைக்கு நாளைக்குள்ள அது கடந்து கொண்டு போய் அங்கே இந்தியா பக்கத்தால் முடிய போதாம்.
ஆ
ஆனால் அது மட்டும் ரெண்டாம் தேதி மட்டும் இந்த கால நிலை வந்து இப்படி தான் இருக்க போகுது இங்கே.
அம்மா அம்மா ஏதோ சொல்ற அம்மாட்ட கதையை என்னம்மா
ஓ அதுக்குள்ள சூறாவளியை பற்றியும் ஒரு கதை வந்துருக்கு. சூறாவளியை நீங்கள் இப்போ பார்த்துருக்கீங்களே?
இல்லை ஒரு காலம் பார்க்கல பார்க்கவும்
அது நின்று பார்த்தா
எனக்கு முதல்ல எனக்கு முதல்ல நான் பாஸ்டர் கதை கேட்க சொன்னார், மட்டக்களப்பு பாஸ்டர்.
கூடாது, பயமா கிடக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு அடிச்சா சூறாவளி.
ஓ சூறாவளி
ஆ ஆ
ஓமா அப்போ எங்க நாங்கள் பிறக்கையில தானே.
அம்மா இருக்கிறீங்களா அப்ப? ஆ
ஓ என்ன சூறாவளி என்ன ஒரு கொஞ்ச நேரம் தான் அடிச்சுதான்
அம்மா அது என்ன ஒரு செகண்டுக்குள்ள
என்னென்ன செய்யும்?
அப்படியே சுழட்டி எல்லாம் தூக்கி கொண்டு போட்டு அந்த நாட்கள்
தூக்கியில் அரைஞ்சிடும் எல்லாம் சுழாட்டி கிராட்டி ஆக்களே தூக்கி கொண்டு போகணுமா?
ஐயோ ஆண்டவரையும்
அம்மனே
கண்ணால காண கடவுளே இல்லவோ அந்த
இந்த ஏக்கன்றா
அதே தான் கூட்டம் வரும்.
நாங்கள் இருக்கும் வரைக்கும்
நாங்கள் அந்த நாங்கள் பறக்க வேண்டிய நாங்கள் எங்களுடைய அப்பர் ஓடி வந்து வாசலுக்கு கை கொடுத்து தடுக்கிறேன்னா நாங்கள் ஓடிடுவோம்.
அவ்வளவு பலமான அப்பா அவரோட கப்ப.
ஓடிய வேலை எல்லாம் மூன்றாவது காணிக்கணும்.
அதுதான்
எந்த கடவுள்
ஆ
பார்த்தேன் அம்மாட்ட அனுபவம் சொல்லுது.
அப்படி வரக்கூடாது ஒரு நாள் வேணும்னா
ஆனால் எங்களுக்கு தெரியும் நம்மள அப்படித்தான் பாசிட்ட மனுஷன் சொன்னோம்.
உங்களுக்கு தெரியாதோ?
அப்படித்தான் சூறாவளி அடிக்க தான் பார்த்தேன்.
கன நேரம் இல்லை, ஒரு காமணித்தியாத்துக்குள்ள காமணித்தியாலம் இல்லை, ஒரு அஞ்சு நிமிஷம்
காமல் தியானம் எல்லாம் அடிக்காம ஒரு ஒரு நிமிஷம் தான் காவல் அடிச்சா புள்ள அழிஞ்ச போடும். அப்புறம் என்ன
ஒரு அஞ்சு
அதான் நன்றி அப்பா.
ஒரு நிமிஷம்.
நிமிஷத்துக்குள்ள அப்படியே இங்க உருண்டு உருண்டு கொண்டு வந்த அவ்வளவும் அழிவாளி அங்காலே இல்லை.
என்ன காத்தண்ட சும்மாவே
அதானே காமன் சரி. எப்ப என்ன
கடவுள் ஆண்டவர் ரெண்டு ஒன்றும் பெறக்கூடாது.
வியாபாரி மூலை கிட்ட போக சரி,
அப்ப வீட்டுக்கே இருக்கலாம் தானே? என்ன போய்
வியாபாரி மூலையில
வீட்டுக்குயோ
ஓ என்னடா வேணும்
ஜனங்கள்லாம் போய்
வீட்டு ஓடு சீட்டெல்லாம் தூக்கி கொண்டு போகிறது வருதான்.
எல்லாம் எல்லாம் தூக்கி கொண்டாங்க போவோம் கொட்டவுல எங்களை என்ன கட்டி போட்டுட்டா சரி.
அப்பதான்
அப்போ
ஆனா ஜெட்டி கடற்கரையில வந்து அந்த நிலவடி ஏற்பட்டிருக்கு அந்த அந்த கடலோட.
ஐயோ ஆ இப்போ ஜெட்டி கிடக்கிறன்னு தான் இருந்தது. அங்கே ஒரு எல்லாம் இந்த எல்லாம் கிளம்பிட்டு தான் இல்லை நான் போய் பார்க்க போகிறோம்.
ஓ
நான் சும்மா அட்டத்தில் போய் என்ன பண்ணு
அங்க என்னைய பேசுறாங்க நேற்று நாங்கள் பார்த்தோம்.
நீங்க போய் ஏன் கிட்ட நின்று பார்க்க கூடாதான்?
ஆ
கிட்ட பார்க்கணும். கட்டத்தில் ரெண்டு போய் பார்த்து கொண்டு ஒரு அதே மாதிரி பார்த்து கொண்டு போக முடியாது நாள் முடியும். என்ன அப்போ டீ குடிச்சாச்சு.
உண்மைதான். ஓ நல்லா இருக்கு.
தடிமன் மாறும் அண்ணா ஜெட்டி போனா
கொஞ்சம் உங்களோட காய்ச்சி காய்ச்சி குடிச்சா கொஞ்சம் நின்றுட்டு தானே. சரி, அப்போ நான் இன்றைக்கு அந்த ஜெட்டியை போய் பார்த்து கொண்டா முடிக்க போகிறேன்.
ஆ
கவனமா
சரி அப்பா,
ஓ
போவாயில புட்ட நீ கவனம்.
அப்போ நீங்கள் சேஃப்டியாக இருங்க இந்த நேரங்களில்.
நாங்க சேஃப்டியா இருப்போம், நீங்களும் சேஃப்டியா இருப்போம்.
எங்களுக்கு ஆக்க பார்க்குறாங்கெல்லாம் கமெண்ட் பண்ணுறது கொஞ்சம் கவனமாக இருக்கும். சின்ன பிள்ளைகளோட இருக்கிறீர்கள்.
உண்மைதானோ?
உண்மையில எங்களோட உறவுகள் நேசிச்சு எங்களுக்காக அப்படி எல்லாம் சொல்கிறது மேலே பெரிய ஒரு
ஓ
அங்க
சந்தோஷமே என்ன.
கண்டிப்பா உண்மைதான்.
கரக்கடையில ஐயோ ஒன்று குளர்னாலும் ஒரு ஜனம் இல்லை கரக்கடையில.
அங்க ஜெட்டிலையோ கேமரா போட்டு காமிக்காரனை பார்த்துட்டு ஓடி வராங்க.
ஆ
இந்த நாளும் அம்மா சொல்றது சரிதான். இந்த நேரம் அதை பார்த்து கொண்டிருக்க மாட்டோம், அதுக்கேற்ற மாதிரி போகணும்.
இந்த அமைக்காரன் பார்த்துட்டு இருக்கான் கவராக.
ம்
சரி, நான் போய் பார்க்க போகிறேன்.
ஓ நீங்க பார்த்து கொண்டு
சரி சரி
அப்புறம் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.
ஓ கண்டிப்பா.
சேஃப்டியாக இருங்க. சூறாவளியை பற்றி ஐயப்படாங்க.
சூறாவளி வந்தா எல்லாரும் எப்படி செய்யலாம் அண்ணா?
சூறாவளி வந்தாலும் உன்னை அனுப்பிட்டு கூட்டிடுவோம்.
சூறாவளி வந்தா இல்ல ஏழு சௌரங்களும் ஒரு வீட்டுல இருக்கிறாங்க. எல்லாரும் கையை கொத்து கொண்டு போ, கொண்டு வந்து எல்லாரையும் கொண்டு கொண்டு வந்து கொண்டு
அங்க உங்கள்ட்ட இப்ப சொல்லிக்கிட்டோம் காத்தடிக்குதுன்னா அந்த அத திடீர்னு அங்க கொட்டில் ஒன்று கிடக்கு, அதுக்கு ஓடி போய்
சூறாவளி அடிக்க எதுக்கும் நீங்கள் சூறாவளி அடிக்க போகுண்டா கொஞ்சம் நேரம் கிட்ட வாங்கும்.
ஏ
அந்த சின்ன ஒரு நீதிமான் இருந்தால் கூட அந்த இடத்த கொஞ்சம் பாதுகாத்துக் கொள்வேன்.
அப்ப டக்குன்னு
சரி. ஆ
ஓகே, எங்க நான் இப்போ பார்த்தீங்கன்னா எங்களை பருத்துறா முனை எங்கள் ராஜ்யத்துக்கு வந்து நிற்கிறோம். ராஜ்யத்தில் நிற்கிறோம்.
எட்டி அடி
நான் முதல்ல அங்கே அதில் நிற்போம். அதில் நின்று வடிவா பார்த்து என்ஜாய் பண்ணுறது. இப்போ அங்கே போகல, கயிறெல்லாம் கட்டியிருக்கு. ஏன்டா அப்படி கடல் அடி, கடல் அடியை பார்த்தா தெரியும், தெளிவே இல்லை. ஏன்னா அப்படியே தெளிவில்லாம தான் இருக்குது கடல் அடி. மங்கள் பக்கத்தில் போனாலே சரி ஆக்களை இழுத்துரும் போல இருக்கு. நான் வந்து
வந்து முருவக்கல் உள்ள கடலை என்ன
ஓ ஒரு கிழமைக்கு முன்னே வந்து பார்த்தேன். போன ஞாயிற்றுக்கிழமை வந்தேன். போன ஞாயிற்றுக்கிழமை வேற இப்படியே கடல் இல்லை. இப்போ அந்த சைடெல்லாம் போகலாத போல அப்படி இருக்கு அனந்தமா. சொல்ல பருத்துற முனை இதே விழுந்துட்டு நாங்கள் அந்த அதை காட்டுவோம் விழுந்தது.
பாப்பா.
இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த அனர்த்தத்தை பார்க்கறதுக்கு எல்லாரும் வந்து நிற்கிறோம்.
இப்போ இந்த கடல் அடியை பார்க்குறதுக்கு பார்த்து ரசிக்கிறதுக்கு இப்போ எல்லாரும் வந்து மெயின் பண்ணுறோம். இது ஐயா பார்த்தீங்களா புரியண்ணா, இதே விழுந்துருக்கு ஐயா. அவ்வளோத்துக்கு காற்றடிச்சு இவ்வளோ தாண்டுறது அது விழுந்துருக்கு. அவ்வளோ காற்று உள்ளே போயில அது கயிறு கட்டியிருக்காங்க. ஆமிக்காரங்க பார்த்து கொண்டு தான் நிற்கிறாங்க.
ஆ
நேவி அங்கே இருந்து பார்த்து கொண்டு தான் இருக்காங்க. ரெக்கி அடிச்சு கொண்டு தான். ஏன்டா சேஃப்டி இல்லை தானே, அதை கட்டியிருந்தாலும் சரி. ஏன்டா இதில் போய் மாறக்கறி விழுந்து கிடந்தாலும் உயிர் ஆபத்து அநியாயம். இப்போ அங்காலையெல்லாம்
கடல் அடிக்கிற அடியை பாருங்க, சூமண்டு காட்டு கடல் கடல் அடிக்கிற அடியை பாருங்க எப்படி இருக்கு.
கடல் எப்படி அடிக்குது பார்த்தீங்களா?
இது முருகக்கல் கடல்னா கரை என்ன கடற்கரை கைக்குளம் என்ன கரை வேறு போடுங்க.
ஓ அங்காலையும் போய் பா காட்டுவோமா?
ஓ மேலே ஓ
இப்போ நாங்கள் இப்போ தொடர்ந்து இப்போ கடற்கரையில் தான் இப்போ நாங்கள் பயணத்தை தொட போகிறோம். எவ்வளோ எவ்வளோ சேதங்கள் நடந்திருக்குன்னு உங்களுக்கு காட்ட போகிறோமா? இப்போ கரையோரங்களில் வாழ்கிற மக்கள் ரொம்ப பாவம், தாங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறன்றதை இப்போ நாங்கள் காணொலி மூலம் பார்க்கலாம். எவ்வளோ எவ்வளோ பார்வையிட வந்திருக்கிறோம் முனே தான் இருக்கும். ஓ கடல் அடியை பார்க்க பயமாக இருக்குது தெரியுமா?
கடல் அடியை
கடல் அடி அப்படி ஆக்ரோஷமாக இருக்கு. கடல் வந்து கொந்தளிக்குது.
வேற பள்ளி மக்கள் இருக்க மாட்டாங்க.
கடல் மாதா வந்து கோவிச்சா கோபம் அடைஞ்சா இப்படி கொந்தளிக்குமான்னு முன்னோர்கள் சொல்லுங்க. ஜதுவாது ஜதுவாது
நான் கோரியடியில் அடிக்கிற மாதிரி இருக்கும் இந்த டவர் உயரத்தை உம்மா. இந்த இதுக்கு மேலே ஏறுறா அவ்வளோ கஷ்டம் என்ன உம்மா. பாருங்க தண்ணி, இந்த தண்ணி வந்து இது அப்படியே கடலுக்கு போகுது. இந்த தண்ணி
இது அப்படியே போய் கடலுக்கு தொடுவாய் மாதிரி
இது அப்படியே தொடுவாய கடலுக்கு போகுது.
சின்ன சின்ன இதாக இருந்தது பெரிய இதாக வந்துட்டு பாத்தீங்க
ஓ இப்போ கடலுக்கு மழை பெய்து கொண்டு இருக்கு பாருங்க, தெரியுதோ?
தெரியுமா?
கடலுக்கு நல்ல மழை.
அங்கெல்லாம் இருக்கலாம், அப்படியே மழை தான் பெய்யுது.
ஓ ஓ
இப்போ எல்லாம் தொழிலுக்கு போவாங்க. இப்போ எல்லாம்
இங்கே பாருங்க நடுவுக்குள்ளே தண்ணி நிற்குது என்ன முதல்ல இப்படி தண்ணி பாரு.
டொய்லெட் ஒன்று கிடக்கு பாருங்க.
இவ்விடம் தான் ஸ்ரீலங்காவுடைய தொடக்கம் அப்படி சொல்லுவாங்க. கோயில் போட்டுகள் எல்லாம் போட்டெல்லாம் அஞ்சு அழுத்து விட்டாச்சு.
ஆ
இதான்ப்பா போட்டெல்லாம் கொண்டு ரோட்டில் விட்டுருக்காங்க என்ன?
இல்லாட்டி இந்த போட்டை ஏத்தாட்டி அப்படியே தண்ணிக்கு அடிச்சு இழுத்து கொண்டு போயிடும். ஏன்னா பெருமதியான ச பொருள் தான்.
ஆ தொழில் எல்லாம் இந்த நேரங்களில் பாருங்க, கடை தொழில் செய்கிறாங்கெல்லாம் நிறைய பாதிப்பு எல்லாம் என்ன? அவங்க தொழில்கள் எல்லாம் கொண்டு வந்து ரோட்டில் எல்லாம் போட்டு விட்டுருக்காங்க என்ன?
இப்போ நான் முதல் வந்து போகிற பாதை வந்து போயிடலாம்.
கோயிலாக இருக்கும். இந்த போட்டு வலையெல்லாம் இதில் இருக்கிற போட்டு வலையெல்லாம் வங்காளாக இருக்கிறது எல்லாம் இங்கே இருக்கு.
உயிருக்கு பயம் இல்லாமல் எல்லாரும் போய் தங்களை தங்களை உடமையில பாதுகாத்து கொண்டு
அதான் இப்போ இதால் இனி அடுத்த அடுத்த தொழில் இறக்க கூட சனங்களுக்கு அவ்வளோ செலவு வலை என்ன?
சில
நிறைய வலையில எல்லாம் அப்படி கடலுக்குள்ளே போயிருக்கு. இந்தப்பா புலிவேல் ஓ சத்தமாக இருக்கும்.
ரெண்டு காய்ச்சி கொடுக்கும். ஆ அவ்வளோ இருக்கா மைக்கு பாடு தானே.
ம் ஆனால் இங்கே கடலுக்கிட்ட தான் இங்கே இப்போ நிற்கிறோம். ஆனால் பெருசாக இந்தியாவில் வந்து அவ்வளோ ஆண்டு இல்லை தண்ணியல் வேணே.
இப்போ இன்றைக்கு மழை பெய்யலை தானே, அதான் குறைவா இருக்கு.
இப்போ ஓ சில இடங்களில் பாதிக்கப்பட்ட அளவுக்கு இந்தியாவில் வந்து அவ்வளோத்துக்கு என்ன சொல்ல முடியாது.
கரையோரத்துல காத்து இது வந்தால் சரியான ஆபத்து.
ம் அப்படியே ந நடந்துட்டு வரோம். இங்கே கிணறு ஒரு நிலமட்டத்தோட கிணறு கிடக்கா ஃபுல்லாக வந்து தண்ணி. இதுக்காக காலை வச்சா சரி, இதை பண்ண விழுந்துருமே. இல்லை புல்லெல்லாம் கிடக்கு, கொடுமையாக கிடக்கு. நாளுக்குரிய பதிவுகள் வந்து நாங்கள் சில இடங்கள் அப்படியே போய் போய் பார்த்து கொண்டு வாரோம். மேலே அங்கே மட்டக்களப்பு, அங்கே திருவண்ணாமலை, அங்கே எங்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய இடங்கள்ல நிறைய பாதிப்பு. தண்ணியெல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு அங்கட ஓ அங்கட வந்தார் பாஸ்டர் அவன்கிட்ட விட்டு ரோட்டுக்கு அங்கால வந்து தண்ணி இவ்வளவு இன்னும் அவற்ற இடத்துக்கு இங்கே தண்ணி வரையில.
அது சார் மூட்டியிலே தாண்டிடும்
அந்த ரோட்டு போட்டபடியே அங்கால தண்ணி வரையிலையா. அங்கால எல்லாம் எனக்கு வீடியோ அனுப்பினேன், நான் போடுற பாருங்க, சோட்டாக இருக்குது. அதுக்கு நிறைய பேர் இப்போ ஒரு அந்த ஸ்கூலில் இருந்து ஒரு கொஞ்சம் பிள்ளைகளை ஏற்றிட்டு வந்தேன் அந்த இடத்துல இருந்து. அதில் ஒரு ஏழு பேருக்கிட்ட அந்த டிராக்டர் அடித்து கொண்டு அந்த டிராக்டரில் கொண்டு வந்தான் வெள் வெள்ளம் அடித்து கொண்டு போட்டு தான் இல்லை இந்த மூன்று பொடி கிட்ட தான் எடுத்தான். மிச்சம் என்ன தேடி கொண்டு இன்னும் கிடைக்கலையா. அந்த வெள்ளம் அந்த வெள்ளம் வந்து அடிச்சுட்டு போயிட்டு அப்படி.
ஒரு வீடியோல ஹெலிகாப்டர்ல
ஓ அதை தான் தேடுறாங்களா அப்படி அதில் தேடி கொண்டு இருக்காங்க, இன்னும் கிடைக்கல போடாக்கு. அப்போ அப்படி அங்காளங்களெல்லாம் சில இந்த முறை உள்ள மழையால் வெள்ளங்களால் நிறைய பாதிப்பு. ஆனால் யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரை ஓரளவு பரவாயில்லை, நார்மலாக போய் கொண்டு அவ்வளோ. அங்கால கொஞ்சம் இன்னும் அந்த பள்ளமான இடங்கள்லானே இல்லை இங்கே அவங்கள பரவாயில்லை. இன்னும் நாங்களும் இருக்கிற இடங்களும் இன்னும் ஓரளவு சேஃப்டியாக இருக்குது. இன்றைய நாள் இந்த இதில் வந்து பார்த்துட்டாங்க, ஓகே பரவாயில்லை. இங்கே எங்களோட இடத்துல இருக்கிற மக்கள் ஓரளவு பரவாயில்லை, சேஃப்டியாக இருக்கிறோம். இல்லை வாங்க இல்லை அந்த பள்ளம் இப்போ ரூணாக்கள் நம்ம கட்ட இடங்கள்லாம் அப்படி இருக்கு என்ன
அதெல்லாம் பள்ளம் தான் கடற்கரை. சரி
தண்ணி ஆனால் நம்ம கட்டிக்கிறோம் அங்கே வீட்டில் இல்லாட்டி என்ன மாதிரி
ஆமாங்க, வீட்டை இருக்கிறோம் என்ன, ஆனால் வீட்டை சுத்த வர தண்ணியா வீடு ஃபுல்லாக த வீட்டுக்கு மேலே தண்ணி உள்ள வரையில அரை சுத்த வர தண்ணியா வீடு ஃபுல்லாக சுத்தமெல்லாம் தண்ணியா.
தண்ணி தானே என்ன? ஆ ஆ முத்தமில்ல தண்ணி அம்மா இருக்கிறேன், வீட்டாக நிற்கிறேன்.
ஆ வீட்டே இருக்கு.
ஆ சரி, அப்போ இன்றைய நாளுக்குரிய பதிவுகளை நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். பார்த்து அப்படி இருக்கின்றது அப்படி நீங்கள் மறக்காமல் காமெண்ட்டில் சொல்லுங்க. இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ள போகிறோம். பாய்.
கடை
ம் யார் காய்க்கிறேன்?
ஆ காய்க்கு
தங்கச்சி காய்க்கிறான்.
தங்கச்சி காய்க்கு
ம் சாப்பிட்டாச்சோ?
சாப்பாடு.
ம் என்ன சாப்பிட? கதை கதை
என்ன சாப்பிட்டு?
கதை கொஞ்சம் கதை. என்ன?
கறிய பிக்கா
ஓ என்ன சாப்பிட்டா தங்கச்சி கேட்குறேன். என்ன சாப்பிட்ட?
பிக்கா பி ஓ ஓ
களி சாப்பிட்டதோ? பிக்கா சாப்பிட்டதோ? இடியாப்பம் சாப்பிட்ணியலோ? ஆ ம் ஜோக்கர் சாப்பிடலையோ?
தூக்கத்து சாப்பாடு.
சாப்பிட்ணியோ? ஏன் சாப்பிடையோ ஜோக்கர்?
போன காட்டிய டிக்கு.
ம் ஆ போடல கதை தங்கச்சி கேடும்.